நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம், பார்த்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம்.
ஹலோ ஹலோ, கழனி வாசல் யாசினா என்கின்ற லலிதா ஸ்ரீ சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று அளித்திருக்கிறார்கள். சின்ன பிள்ளையா இருக்கு, அருமையான பிள்ளை. சிறுசா இருக்கு, எப்படி செய்யறதோ? எந்நேரம் அந்த சின்ன பிள்ளை காலெடுத்து வச்சாலும் கூட்டம் பூரா நக்கிட்டு போயிருச்சு. ஹாய் ப்ரோ, அண்ணா சோடியை மாத்தி போட்டாங்க. நான் இந்த தண்டியா இருக்கேன், அவங்க என்ன காராச்சவ மாதிரி இருக்காங்க. சின்ன பொண்ணு சேல செம்பகம் போல,
சின்ன பொண்ணு சேல செண்பகப்பு போல,
கையே மாறாப்பு மயிலே நீ போ வீராப்பு. சின்ன பொண்ணு சேல செம்பகம்
செண்பகப்பு போல,
கையே மாறாப்பு மயிலே நீ போ வீராப்பு. ஏ இருடா, போலு போலுன்னு மயிறு. ஏய், நெருங்கி வராம ஓடுறதுக்கா நாடகத்துக்கு வர்ற மிஸ்டர் கீரி முண்டை, வாடா என் தங்கம். இது பொம்பளையா இல்ல குட்டிய ரொட்டியா?
நீ என்ன பண்ண போற? ஏதா இருந்தா
காரைக்குடி பக்கத்தில
காரைக்குடி பக்கத்திலே
கழனி வாச ஊரு இருக்கு.
கழனி வாசல் ஊர் இருக்கு.
கழனி வாச ஊருக்குள்ள
அடி கழனி வாசல் ஊருக்குள்ள
ஆயிரக்கணக்கான கதிச்ச இளவட்ட இருக்கு.
ஆமோய்
உனக்கு ஓசு ஒண்ணு வாங்கி தாரே வாரியா.
உனக்கு ஓசு ஒண்ணு வாங்கி தாரே வாரியா. அடி ஓசு ஒண்ணு
இவன் மேல மண்ணெண்ண கொண்ட இறங்கடா. அவங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு இந்த டொங்காஸ் தான். உடுக்கு போல இடுப்பழகி,
அடி உடுக்கு போல இடுப்பழகி,
நெஞ்ச உருக வைக்க உதட்டழகி,
நெஞ்ச முருக வை. ஆமோய்
இந்த பகட்டான சிரிப்பழகா
இந்த பாட்டான சிரிப்பழகா
ஏன் ஆச்சியா கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நினைக்கும் போது
நினைக்கும் போது
பருப்புரணி ஊரணியில பக்குவமா வாடி உள்ள.
ஏ போடி சினப்பரிச்சாலி. ஏக்கா ஏக்கா அக்கா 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 ஒரே ஒரு தடவைக்கா பாவாடையை கழட்டுக்கா. அக்கா அக்கா கலட்டுக்கா. நீ பாவாடையை கலட்டினா நான் லேசா கிள்ளி விட்டு போயிட்டே இருப்பேன்.
போடா போடா மூணு
அடிச்ச வாழ தண்டே சிறுகாட்டு வந்தே உன்னை நினைச்சு தாய சப்பாட்டு கொஞ்சம் நெருங்கி வாத கேட்டு உதட்டோர சிகப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும்.
கடனா கேட்கும் கடனா கேட்கும்.
நீ சிரிச்சாலே சில நேரம் நிலவு வந்து உளவு பார்க்கும் உளவு பார்க்கும். எதுவுமே கண்டுக்கலடா இவன். பொம்பளை வாடையே ஆகாதே போல. பாசத்துக்குரிய அன்பு உள்ளம் எக்கோ குறை பாடும்போது மட்டும் வை. லட்சத்தின் நாயகன் அவனியாபுரம் அழகன் நினைவாக சிவகங்கை சீமை கோட்டையூர் மாட்டு வண்டி வெற்றி நாயகன் கோட்டையூர் எங்கள் அண்ணன் கணேசன் சார்பாக எம் கே ஆர் அன்பு தம்பிகள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. அதனைத் தொடர்ந்து அஜித் மச்சான் பயலுகட்டா கொடூரம்மா ஊறுகாட்ட பாக்கெட்ல நூறு ரூபாடா. தண்ணி ஓடி அங்கிட்டு.
போடா.
ஏன் இந்த அக்கா அதை கேக்குறாங்க, யாராவது தரீங்களா? தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. சந்தன குடத்துமானி இது சந்த ஜாலகத்தேனு மலராத மல்லியப்பூ மண்டிய போட்டு வைத்த பொருள் தண்ணி கோடம் எடுத்து தங்கம் தண்ணி தண்ணி.
தண்ணி கோடை எடுத்து தங்கம்
ஆமா முண்ட பேண்ட் கலருது ப்ரோ. சட்டியை இறக்கி விட்டு அண்ணன் போறா சட்டி பயலுகட்டா. என்னம்மா என்னைய ஏக்கிற எட்டிக்கு புண்ணியா என்னம்மா என்னம்மா
ஆமே என்னம்மா என்னைய ஏக்கிற எட்டிக்கு உண்டியா பேசுற
அடி என்னம்மா அடி என்னம்மா ஒரு முறைக்கு என்னம்மா
என்னம்மா போல கண்ணம்மா
என்னம்மா என்னைய ஏக்கிற என்னம்மா என்னம்மா எட்டிக்கு புண்ணியா பேசுற ரெடியா நான் நினைக்க வாடி உள்ள நம்ம தேவா ஓட்ட போய் வருவோம் ஊருக்குள்ள.
வாடி உள்ள
கட்ட புள்ள கொட்ட புள்ள கருக மணியா நாக்கு வந்த உள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷ பொன்னம்மா. என்னங்க உங்க உடம்புல ஒண்ணு கூட இல்ல ஸ்பேர் பாக்ஸ். ஏன்னா தடவி தடவி பார்த்தா அயன் பண்ண வெள்ளை சட்டை மாதிரி இருக்கீங்க.
என்ன என்னையா நீ என்ன சொல்ற?
என்ன என்ன சொல்ற? அந்த வார அவ என்னடா கண்டுக்கிறாமே போறான்டா. ஏன் தம்பி தான் சித்தி மையன் இளையவன் விட்டம்னு வை.
தம்பி ஓஸ் பத்திரம்.
இந்த பாத்தியா காரைக்குடி வட்டார டாஸ்மாக் கடையில வந்தேன் முத போனி. டாஸ்மாக் கடை பயலு கடா பதினெட்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு வயசுல கொத்தா சங்கடா சோழி முடிஞ்சு. ஏன் இங்க வாரு இங்க வாரு இங்க வாரு.
எங்க பாக்க சொல்ற?
ஏய்
ஏய் போயா போதுமா? என்ன எங்க பாக்க சொல்ற?
என்ன என்ன செய்வ?
கோத்தா போட்டா அடி முஞ்சி தெரிச்சு போயிரும் தெரிச்சு.
நீ போட்டா மூஞ்சி இருக்கு, நான் போட்டா உன் கிளியாஞ்செடுத்து தெரிச்சு போவேன்.
ஏ போடா போதும் மூணு காசு முண்டை.
இந்த பிள்ளை பேசும்போது எல்கேஜி பாடம் நடத்துற மாதிரி இருக்கிறா.
ஆமா ஆமா உனக்கு அப்படிதான் இருக்கும்.
தம்பி உனக்கு ரொம்ப அணத்துச்சுன்னா வந்து ரெண்டு அடி கூட அடிச்சு விட்டு போ.
ஏய் ஓசு இருக்காதடி அப்புறம்.
ஓசு ஓ ஓசு இல்லாட்டா உங்க வாயில வச்சுக்கிறீங்களா?
ஏய்
அந்த பையன் சொல்றான், நான் சொல்லலக்கா, நீங்க எனக்கு சின்னமா பாக்க.
தம்பி அப்படிலாம் பேசக்கூடாது, காய்ச்சல் வந்துரும்.
வாடா
எதுக்குடா?
ஏய் வாடா வாடான்னு சொல்லாத.
ஏ போடாங்கோத்தா குண்டா மவன.
பருப்புன்னுக்கில ஊற போட்டு பின்னாடி ரப்ப ரப்பன்னு அடிச்சு போடுவா.
ஆமா நீ ஒரே புடுங்க புடுங்கி புடுவ. போடா மூணு காசு பேல. டேய் ஆமாடா மொட்டு முண்டை.
புடுங்கன்னா எரியுங்க, கிரியும் போட்டுக்கோங்க. ஓடி மூணு காசு முண்டை.
ஆமாடா ஏ கீரை முண்டை.
அது உடனே வாடா வாடான்னு சட்டையை பிடிச்சி இழுக்குது. இன்னைக்கு வேணாம் காப்பு கட்டியிருக்கேன். ஆனா ஏதோ நகைச்சுவைக்காக நம்ம பேசுகிறோம் இந்த பொம்பளை பிள்ளைகள்கிட்ட. ஏ இருப்பா தம்பி, நம்ம அக்கா தங்கச்சியை மேடையில் ஆட விட்டு இப்படி பேசி நம்ம நடிப்போமா? ஒரு ஜ வயிற்றுக்காகத்தான். என்னைய பொறுத்தளவு நாடக கலை மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கலைகளிலும் உழைப்பை நம்பி கலை நம்பி வாழக்கூடிய ஆணை விட பெண்களே உயர்ந்தவர்கள். அதுகளை சும்மா பேசுகிறோம் பாவம், உண்மைதானே? ஆனா சாந்தி விடக்கூடாதா?
நீ இப்படியே பேச்சு மேல மாத்தினா உன்னை சிலுவா போல பேத்துருவேன் நானு.
பாத்தீங்களா ஆத்தா பொம்பளையால பார்த்தா அந்த ரப்படத்தை ஏத்தாய் இந்த பொம்பளை பிள்ளைய எவ்வளோ உயர்வா சொன்னேன், பொம்பளையால ஊரா நீங்க கேட்டு கொடுக்கணும்.
ஆமா அல்ல பாருங்கம்மா ஐயா முகரைய.
த ரப்படத்தை சக்காலத்தி மக
ஏய் மரியாதை மரியாதை முதல்ல எம்கேஆர்.
பேரு சொல்றளவுக்கு வந்துட்டியா?
ஆமாடா கொத்தா அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ணுவ?
ஏ எங்க ஆத்தா நோத்தா நோத்தானே சொல்றா.
ஆமா அப்படிதான் சொல்லுதே. என்ன பண்ணுவ?
எத்தனை வாய் பேசினாலும்
ஆஹா
அடுப்புல நின்று சிலிண்டரை பத்த வைத்து அடுப்பை பத்த வைத்து குக்கர்ல சமைக்கிற பொம்பளைக்கு ஒரு ரப்பு ராங் இருந்துச்சுன்னா அந்த குக்கரே இல்லாம வாயில விசிலடிக்கிற ஆம்பளைக்கு எவ்வளவு ரப்பு இருக்கும். கைதட்டலாம். சோடி முடிச்சு.
ஒண்ணுமே பண்ணாம உக்காந்த இடத்துல சோறு திங்கிற ஆம்பளை உங்களுக்கே இப்படி இருந்தா, அந்த சிலிண்டரை பத்த வச்சு எங்க சட்டிய அடுப்புல வச்சு நாங்க அதுல அரிசிய கழுவி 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 அரிசிய போட்டு அத சோத்த வடிச்சு உங்க தட்டுல போட்டு ஆரோட்டு எங்க குழம்பு மோந்தால ஊத்த நீங்க எப்படி பெணஞ்சு பெணஞ்சு நக்குறீங்க.
எந்த சட்டியா?
அப்ப எங்க இருக்க அந்த பொம்பளை?
ஏழாவது
அப்ப தெரியலையா உனக்கு பொம்பளை?
என் அன்பு
உனக்கே இவ்வளவு வாயினா அப்ப வடிச்சு கொடுற பொம்பளைக்கு எவ்வளவு வீம்பு இருக்கும்?
பொம்பளையால் பூரா நன்றாக பார்த்து விட்டீர்களா?
பொம்பளை எல்லாம் கை தட்டுங்கம்மா, அப்பதான் தூர் சொல்றோம் இந்த ஆம்பளைகளுக்கு.
இவ்வளவுதான் இந்த தாய் தான் பத்தினி.
ஆமா, நான் படியே தாண்ட மாட்டேன்.
சமையல் குறிப்பு அருமையா சொன்னாங்க.
ஏய்
அடுப்பை பத்த வைத்து சட்டி. ஆனா என்ன அபிநயம்! Wow wow wow. இந்த ஒரு இடத்துல நீ நீங்க நெஞ்சில கொண்டுட்டீங்க மேடம். சட்டிய கலட்டி வச்சு குச போட்டுன்னு சொல்லாம போன பேப்பைய மகன். அரிசிய கலஞ்சு கலஞ்சு கலஞ்சு. அருமை அருமை. இதெல்லாம் வந்து மாணவ செல்வங்களே வருங்காலத்துல பாடத்துல வரும்.
நாளைக்கு பரீட்சையில போய் எழுதுங்க.
அரிசிய அலைஞ்சு கலஞ்சு இப்படி உதுத்த முண்டையை வச்சுட்டு என்ன பண்ண?
ஏலே, மானம் கட்டி மந்த சிரிச்சு போயிரும். ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை. என்ன பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாது. ஒரு பொம்பளை மனசு வச்ச மட்டும் தான் ஒரு ஆம்பளை வாழவும் முடியும், அவனை சாகவும் முடியும். ஞாபகம் வச்சுக்க முத நீனு. என்ன பெரிய ஆம்பளை ஆம்பளைன்ற நீ என்ன பண்ணுவ முத நீனு? ஒரு மயிறு புடுங்க மாட்ட போ.
நாங்க என்ன பண்ண போறோம்? ஒன்னே மாதிரி ஏன்னா ஒன்னே மாதிரி ரெவடி முண்டியை கட்டினோம்னா எவனும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. ஏ ஏ
நாங்க ஒண்ணுமே பண்ணலைன்னா நீங்க பாத்தீங்களா இந்த இது வந்து அகராதி மயிறு தான் அதெல்லாம். என் ஆண் வர்க்கத்துக்கு ஒரு அவமானம் என்றால் காரைக்குடிக்கும் தேவகோட்டைக்கும் கூட எந்த பசும் ஓடாது.
என் பெண் வர்க்கத்துக்கு ஒரு அவமானம் என்றால் எந்த ஆம்பளைக்கு வீட்டுல டவுசர் போட முடியாது.
அப்ப சூம்பிடு திரி விரல சூம்பிடு.
ஏய், நீ தாண்டி மாப்பிள்ள முத சூம்பணும்.
கட்டுன கணவனை சட்டி போட முடியாது என்று சொன்ன இந்த வீரமங்கை ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
ஏய் ஏய், பொம்பளை தான் அங்கேயுமே வேணும்.
இதிலிருந்து தெரிகிறது இந்த மேடம் வீட்டில் என்ன ஒர்க் பண்றாங்கன்னு.
என்ன ஒர்க்கு?
அவன் வீட்டுக்காரன் சட்டி போடுதலை நிர்வாண முண்டை.
கிடையாது கிடையாது. நீ அப்படி நினைக்கிறியா?
ஒரு சபையிலே கட்டுன கணவன் வீரன், அவன் உழைக்கு வர்க்கம் என்று சொல்லியிருந்தால் உன்னை நான் வணங்கியிருப்பேன்.
நான் தான் என் கணவனை கொன்று விட்டேன்டா அப்புறம்றாங்கன்னு பாயாசம் வச்சு அவனை சங்கு ஊதி அமைச்சு விட்ட மேலை.
ஏன் அவன் அடிப்பு பத்தலைன்னு நீக்குறவ நாடுகிறாயா?
ஏய், உனக்கு அவ்வளவுதான்.
ஓ பரவாயில்ல, எனக்கு இவ்வளவுதான் அவனுக்கு அவ்வளவுதான்.
இங்க பாரியா, நீ வம்பா வாங்க போறப்ப என்கிட்ட.
லென்த் த ஓஸ். கைதட்டலாம். ஓசுகள் ஓசு.
தம்பி, நீ முத குஞ்ச முத மூடியா, சிப்ப சிப்ப முத மூடு.
பார்த்தீர்களா களவாணி முண்டையை? இவ்வளவு கூட்டத்திலே எப்படி அந்த ஊதாங்குலையை மட்டும் பார்த்தான்? இவள் நல்லவாம்பு முண்டை என்று கைதட்டவும். நல்ல பார்வை மேடம். யாருக்கு தெரிகிறது?
முண்டை அவன் போடுறது இருக்கட்டும், முத நீ ஓடுற முதல்ல இழிச்சுக்கிட்டு நிக்கிற கேமராக்கார ஜூம் பண்ணி எடுங்க ஒரு ஜிப்ப.
ஏக்கா ஏக்கா யாருட்டு பாத்தியா நீங்க?
ஆ கீழே குனிஞ்சு பாடுறா.
தம்பி அந்த தம்பி மட்டும் கொஞ்சம் உள்ள வாங்க. பன்னெண்டாயிரம் ரூம்ல ரூம்ல போய் அந்த தேங்காய் எண்ணெய் தடவு இந்த வானே. மேடம் நீங்க போய் ஒரு சாட்டு அடிங்க.
ஏய் இங்க பாரு எம்கேஆர், உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோ.
ஏய் நான் என் தாய் உள்ளே இருக்குன்னு நான் நாகரிகமா பேசுறேன்.
நானும் சொல்றேன்.
தம்பி இந்த அக்கா தானே பேசுனாங்க, எனக்கு அக்கா வேணும் அவங்க.
யார் பேச நான் பேசுனா? நான் ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை மரியாதை கொடுத்தனா நானு. பொம்பளைய பொம்பளை பிள்ளைய குறை சொல்லலாமா?
ஏய் நான் சொல்லவே இல்லையே ஒண்ணுமே.
ஆமா. யார் தாய் தானே?
ஏய் இப்ப நான் முறைய மாத்துறேன்டா.
என்னானு?
உங்களுக்கு பூராமே இவங்க கிஜா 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 கிஜா.
ஏய் அதென்ன கிஜா கிஜா?
இந்த சட்டியை கழட்டிட்டேன் பாரு.
ஏய்
சட்டி பயலுக்கடா, பச்சை சட்டி தான்.
ஏச்சி அதுல கலர் வேற இருக்குதாயா?
ஏன்னா நான் ஆரம்ப காலத்திலே வந்த எம்கேஆர் மாதிரி இப்போ மாறிட்டேன்.
ஆமா ஆமா
நான் டான்ஸுகளை கட்டி பிடிக்காம தான் ஆரம்பத்தில் இருந்தேன்.
ஆமா ஆமா.
எங்கள் தம்பிகளுக்காகத்தான் கட்டி பிடிச்சேன். இப்போ அதுக்கு ஒரு ஸ்பேர் ஒரு ஆள் வச்சுக்கிருவேன்.
இல்லனா பொம்பளைய தொட மாட்டாரு, நக்கி மட்டும் தான் பாப்பாரு. போடா ஏலே போடா போலும் உன் பூல வாக்கு மயிரலாம்.
இப்போ வருகிறான் என்னுடைய சிப்பி பாறை.
ஆமா இவர் ஒரே உம்மை ஊமி போட்டாரு, இப்ப அவர் வந்து ஊம்ப போறாரு.
பேசிட்டு போகுது பாவம். அதுக்கு என்ன எச்சி பத்தியோ.
ஏ இங்க பாரியா, கூப்பிடியா நல்லா பாப்போம்.
ஆனால் பொம்பளையெல்லாம் நோட் பண்ணிக்கங்க தான், நான் ஒன்றுமே சொல்லலை.
ஆமா ஆம்பளை எல்லாம் நோட் பண்ணிக்கப்ப, நான் ஒண்ணுமே பேச கிடையாது.
அவங்க அப்புறம் பூரா வந்துடுவாங்க.
நீங்க எல்லாம் எனக்கு மச்சான் மாதிரி, லவ் you.
இப்போ போகாமாங்கிட்டு அவங்க நயன்தாரா வந்துட்டாலே சூத்துல தூக்கிட்டு போயிடுவாங்க அவங்கள.
அப்ப எனக்கு இல்லையா ப்ரோ?
இது என்னடா நண்டுக்கு காலை உடைச்சது மாதிரி.
ஏ போதுமியா, இவ்வளவு போதுமியா? இங்க பாரு, எப்பயுமே மரத்துக்கு தக்கன தான் வந்து நொங்கு காய்க்கும்.
ஏன் ஆட்டாதம்ப ஆட்டாத,
ஏன் ஆத்ம கழட்டி வாங்கிட்டு போறியா?
இந்த எம்கேஆர் உன் வேலைய காட்டாத.
ஏய் போய்யா.
ஏ ஆட்டாதம்ப ஆட்டாத,
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே.
ஏ ஆட்டாதம்ப ஆட்டாத.